நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு எண்ணற்ற பேசுபொருள்கள் உருவாகி இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட Enge Baradham கார்த்தி அவங்க இருக்காங்க. வணக்கம்,
வணக்கம் குகன்ஜி.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன மாதிரி ஆட்சியில இருக்கோம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டீங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அதனாலேயே அவங்க ஆட்சி இருக்கிறதுனாலே நமக்கு பேசு பொருட்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அந்த விதத்துல இந்த சில தினங்கள்ல நடந்த விஷயங்களை உங்ககிட்ட பேசலான்னு யோசிச்சிருக்கு. முதல்ல இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா தமிழ்நாட்டுல பேசப்படுவது கருத்து சுதந்திரம். என்ன ஆக்சுவலா Annamalai அவர்கள் விகடன் மேல என்ன அவருக்கு கோபம், எதனால இந்த நடவடிக்கை?
அவருக்கு எந்த தனிப்பட்ட கோபமோ எதுவுமே கிடையாது. விகடனுக்கு வந்து நம்ம பாஜக அரசு ஆளுகிற மத்திய அரசு மேல ஏதோ கோபம் இருக்கு போல. அவங்களுக்கு இருக்கா, இங்க ஆளுகிற அரசாங்கம் இருக்கிறனால பின்னாடி வச்சு செய்யறாங்களா நமக்கு தெரியல. அதுல ஒரு கார்ட்டூன் ஒண்ணு போட்டிருப்பாங்க, கருத்து சுதந்திரம்லாம் எல்லாரும் மதிக்கிறாங்க, ஏன்னா இதுவரையும் எந்த ஒரு பத்திரிகையுமோ ஆட்சியுமே கலைக்காம நடக்கிற முதல் ஆட்சி எதுன்னா நம்ம மோடி அரசாங்கம் தான். ஏன்னா எமர்ஜென்சிலாம் பார்த்தவங்க அவங்க. பட் இப்ப எதுவுமே அப்படி எதுவுமே இல்லாம கருத்து சுதந்திரத்துக்கு முழு மதிப்பு கொடுத்து நடக்கிற ஆட்சி அப்படின்னா இப்ப நடக்கிற மத்திய அரசாங்க ஆட்சி. அதுல இப்ப ட்ரம்ப் அவர்களை பார்க்கறதுக்காக பிரான்ஸ் அண்ட் யூஎஸ் ட்ரிப் வந்து மோடி அவர்கள் போயிருப்பாரு. அப்ப ட்ரம்ப்பை பார்க்குற மாதிரி உட்கார்ந்து அதுல கை விலங்கு கட்டி, எது மோடி அவர்கள் வந்து விலங்கு கட்டி உட்கார்ந்துருக்கிறதும் ட்ரம்ப் பக்கத்துல இருக்கிறதுமா அவங்க ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க. இதை தான் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரை இப்படி கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல இப்படி கீழ்த்தரமா விமர்சனம் செய்யலாமா அப்படிங்கிறதுலதான் Annamalai அவர்கள் வந்து கோபப்பட்டு இதை வந்து அதுவும் அவர் வந்து இங்க கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிலாம் இங்க வந்து பேசுறாங்க. எப்படி பாரம்பரியான பத்திரிகை கருத்து சுதந்திரம்னா என்னன்னு தெரியுமா பாஜக அப்படி இப்படிங்கிறாங்க. அவங்களோட கருத்து சுதந்திரம் என்ன நமக்கு தெரியும். என்ன ஒரு சாதாரண ஒரு கருத்து சுதந்திரத்தை பொறுக்காம தான் மதுரையில நடந்த சம்பவங்கள் என்ன, அவங்க பத்திரிகை தான் இது, வெளிநாட்டு வெளி பத்திரிகையோ இல்ல வேற பத்திரிகையோ கிடையாது. அவங்க குடும்பம் நடத்துற பத்திரிகையவே அவங்க கருத்து சுதந்திரத்தை மதிச்சு என்ன பண்ணாங்க, அதுல உயிர் இழந்தாங்க அப்படிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அவங்க இதை பத்தி பேசுறதுக்கு எப்படிதான் பேசுறாங்க, மாங்காய் புளித்ததோ வாய் புளித்ததோ மாதிரிதான் இருக்கு. இதை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடனேயே இந்த விகடன் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கும் அப்புறம் இப்ப ஊடகத்துறை இணை அமைச்சராக இருக்கிற திரு எல் முருகன் அவர்களுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதை ஒட்டி பாஜக சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே எல்லா மாவட்டத்திலையும் சேர்ந்து இப்ப ஆனந்த விகடன் மேல வந்து இப்படி கருத்து படம் போட்டதுக்கு, கார்ட்டூன் போட்டதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அற வழியில தான் போறாங்க தவிர, எந்த நான் சொன்ன மாதிரி தினகரன் பத்திரிகையை என்ன செஞ்சாங்களோ அந்த மாதிரி அவங்க எந்த ஒரு இதுவும் போகவே இல்லை. இதுல முக்கியமா ஒண்ணு பார்க்கணும்.
ட்ரம்ப் அவர்களை பார்க்குறப்ப ட்ரம்ப்பே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி you are great அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தார். இதுவரையும் ட்ரம்ப் வந்து யார் என்ன வந்தாலும் அவர் எப்படி டீல் பண்ணுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா முதல் தடவை அவருக்கு சேர், யாரு மோடி அவர்களுக்கு வந்து சேரை நவுத்துறது, வந்து உட்காரத்துக்கு சௌகரியமா வைக்கிறது, பின்னாடி நின்று பண்ணவர் யாருன்னா ட்ரம்ப். அங்கேயே சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் திருப்பி இணைந்து வேலை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பிரஸ் மீட்ல சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, இன்னைக்கு நம்ம அண்டை நாடான நம்மளால உருவாக்கப்பட்ட பங்களாதேஷ் பிரச்சனைய நான் மோடி அவர்கள்ட்டயே கொடுக்குறேன், அந்த இதை அவர் சரியா கையாள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. ஒரு படிக்கு மேல போய் இந்த யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம், இந்த சோரோஸ் கேங் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்கா எலெக்ஷன்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா எலெக்ஷன், அதாவது மோடி உங்களை தோக்கடிக்கிறதுக்கு இங்க பெரிய சதி வேலை நடந்ததுன்னு சொல்லிட்டு எப்படி நடந்துகிட்டார் மோடி அவர்களிடம்ங்கிறது ஊர் அறிஞ்ச விஷயம். எதுலையுமே அவர் வந்து ஒரு சும்மா பேசணும்ல, நம்ம வந்திருக்காரு ஒரு விருந்தினர் அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்கு பேசணும் இல்லாம உள்மனதுலேருந்து என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் அவர் உபசரிப்புல சற்று குறையில. ஏன் பிரான்ஸோட பிரசிடென்ட்டு தன்னோட விதிமுறைகள் இதுவரையும் அவங்க யாருமே வந்து ஏர்போர்ட்லாம் வழி அனுப்புறங்கிறது அந்த விதிமுறையே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மோடி அவர்களுக்காக அவரு ஏர்போர்ட் வரையும் வந்தார். இப்படி இருக்கிறப்ப எந்த வகையில அவங்க அங்க கார்ட்டூன் போட்டாங்க? ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கணும்.
இது இல்ல, இது ஏதோ முதல் தடவை அப்படிங்கிறதும் இல்ல.
சொல்லுங்க.
ஏன்னா இவங்க தொடர்ந்து இதே மாதிரி கருத்து சித்திரங்கள் ரெகுலரா அவங்களுடைய ஊடகங்கள்ல வந்துட்டே இருக்கு. இதற்கு முன்னாடி பல மோடியை விமர்சித்து அவரை கேலி செய்யற மாதிரி பல அட்டைப்படங்கள் வந்தது வரலாறு. இருந்தாலும் கூட இவ்வளவு நாள் விட்டுட்டு திடீர் திடீர்னு இப்படி ஒரு களத்துல இந்த மாதிரி இறங்குறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரியே நிறைய வந்திருக்கு. கொரோனா டைம்ல நிறைய வந்திருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மோடி அவர்களை தாக்கி கார்ட்டூன் வந்திருக்கு. பட் அதுல வந்து என்னன்னா சரி அப்படிங்கிற ஒரு அளவு சகிப்புத்தன்மையோட அவங்க இருந்தது. இதுல ஆனா ஒரு பிரதமர் அவர்களை ஏதோ விலங்கு போட்டு கை விலங்கு போட்டு உட்கார வைக்கிறதுங்கிறது என்ன? கை விலங்கு போட்டு உட்கார வைக்கிறது யாரா இருப்பாங்க? ஒண்ணு கைதியா தான் இருப்பாங்க, வேற யாருமே இருக்க முடியாது, குற்றவாளியா தான் இருப்பாங்க.
குற்றவாளிகள் தான் குற்றவாளிகள் தான் கைதாரோட இது பண்ணுவாங்க.
அப்ப இப்ப இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க? அதுதானே, அதுதான் அந்த கருத்து சுதந்திர பேர்ல நீங்க எப்படி, இது பாரம்பரியமான பத்திரிகை. நான் அப்படிப்பட்ட இங்கே தமிழகத்துல நிறைய மஞ்ச பத்திரிகை அப்படிங்கிற வார்த்தை உபயோகிக்க கூடாதுதான், இருந்தாலும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நக்கீரனா இருக்கட்டும், இந்த ஆனந்த விகடனா இருக்கட்டும், எல்லாமே தரம் தாழ்ந்து விமர்சனங்கள் மட்டும்தான் வைக்கிறாங்க. இதே
என்ன காரணமா இருக்கும்? என்னன்னா எனக்கு ஒரு கேள்வி வருது. நீங்களே சொல்லிட்டீங்க அது ஒரு ரொம்ப பாரம்பரியமான பத்திரிகை, நீண்ட காலமா இருக்கு, அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இது இப்படி மத்திய அரசுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இதுக்கு பின்னாடி யார் இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
வேற யார் இருப்பா? இங்க இருக்கிற ஆளுங்கிற அரசாங்கம் இருக்கலாம் அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா அன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம், சட்டம் ஒழுங்கை பத்தி நிறைய கேள்விகள் எழுப்ப வேண்டிய கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நாள். நீங்க பார்த்தோம்னா அதை அப்படியே திசை திருப்புறதுக்கு டக்குன்னு இப்படி ஒரு கார்ட்டூன் வருது. இங்க பார்த்திருப்போம், நம்ம ஒரு விஷயம் நம்ம ஒண்ணு இங்க ஆளுகிற அரசாங்கத்தை பத்தி நம்ம கேள்வி கேட்டுட்டே இருந்தோம்னா அதை மடை மாற்றுறதுக்கு சம்பந்தமே இல்லாம ஹிந்தி, தமிழ் எதையாவது ஒண்ணு மடைமாற்ற வேலைகள் அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கை பத்தி இங்க எல்லாமே கேள்வி கேட்டுட்டு இருக்கப்ப இந்த திசை திருப்பு இப்ப இதை பேசு பொருள் ஆயிடுச்சுல்ல, இப்ப இதை போட்டோன்னே பேசும் பொருள் ஆயிடுச்சு. இந்த வேலை யார் பண்ணுவா? ஆளுகிற அரசாங்கம் மூலியமா தான் பண்ணிருப்பாங்கிறது எல்லாரோட எல்லாரும் சொல்றது அதுதான். இன்னொன்னு, இவங்க இப்ப ஆளுகிற அரசாங்க கருத்து சுதந்திரத்துக்கு முதல்வர் அவர்களே வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இது பாசிச பாஜகவே இப்படிதான் கனிமொழி அவர்கள்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க. இதே முரசொலியில இவங்களை பத்தி எது கள்ளச்சாராயத்துல இரண்டாவது தடவை வருடத்துல இரண்டாவது தடவை அறுபது பேர் இறந்து போனதுக்கு எப்படி பொங்கி எழுந்தாங்கன்னு தெரில. இந்த ஆர்எஸ்பி மீடியா ஜூனியர் விகடன் வந்து ஏதோ சரி எல்லாரும் பேசுறாங்க, நம்ம பேசாம போயிட்டா நம்ம காசு வாங்குறது தெரிஞ்சிருமா அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு கட்டுரை போட்டாங்க. அதுல வந்து கண்டிச்சு என்ன அரசு இது, கள்ள சாராயத்தை விற்பனை செய்யற அரசுங்கிற மாதிரி கண்டிச்சு ஒரு கட்டுரை எழுதினாங்க. அதற்கு முரசொலியில போட்டிருந்தாங்க. எப்பவுமே சோ அவர்கள் சொல்வாரு, ஆஹ் இங்க கருணாநிதி அவர்கள் இருக்கிறப்ப எல்லா பத்திரிகையும் அவர் வந்து பூணல் போட்டுவார்னு. அப்ப அவங்க யூஸ் பண்ண வார்த்தை இதேதான், ஆரிய விகடனே அப்படிதான் யூஸ் பண்ணாங்க. ஏன் நீங்க கருத்து மோதலாம் ஏதாவது பண்ண வேண்டியதானே, நாங்க இப்படி பண்ணல, நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஆனந்த விகடன் வந்து வந்து இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க உங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வெளியிடுங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன சட்ட மோதல் பண்ணீங்க நீங்க வெளியிடாம முரசொலியில அவங்க அபிஷியல் பேஜ்லயே ஆரிய விகடனேன்னு சொன்னாங்க. இது எதை நோக்குது? இது கருத்து சுதந்திரமா? நீங்க தான் கருத்து சுதந்திரத்தை மதிச்சு அப்படியே மேலோக்கி கொண்டு வரீங்களா? இதுதான் இங்க யாரு எதை சொல்றாங்கிறது ஒண்ணு விதம் இருக்கு. நாலு கொலை பண்ணவன் தம்பி கொலை பண்றது தப்புன்னு சொன்னா எவ்வளவு ஒரு சிரிப்பா நகைப்புக்குறியா இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த விஷயம் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஆளுகிற அரசாங்கம் இருக்குன்னு எல்லாருக்கும் சந்தேகிக்கப்படுது. இன்னொன்னு, விகடன் இப்படி தரம் தாழ்ந்து போகணும்னு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. அந்த பழைய விகடன்கிறது அப்பயோட முடிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிற மீடியாக்கள் எதுவுமே எதுவுமே அப்படி இல்லவே இல்லை. அப்படி இருந்தா மக்கள் அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி விகடன் இப்படி இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற மீடியா எப்படி இருக்கு, யாரு வந்து அங்க அந்த விலங்குக்கு பதில் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விகடனை போட்டா கரெக்டா இருக்கும். அவங்களோட கைகள் எப்படி கட்டிப்பட்டிருக்கு, கட்ட போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆனா எப்படியோ ஒரு வகையில நீங்க சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டீங்க. நீங்க ஒருத்தர் மத்திய அமைச்சர்
என்ன அது? என்ன என்ன செஞ்சாங்க?
ஆக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, கடைசியில அதை வெற்றிகரமா முடிச்சிட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா அதை?
அப்படி இல்லை, நம்ம வந்து இது வந்து இதுலதான் முடக்கப்பட்டிருக்கு தவிர அந்த எதுவுமே முடக்கப்பட்டோ எதுவுமே இன்னும் ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. இது மத்திய அரசாங்கத்தை
ஏன்னா நீங்க திரு எல் முருகன் அவர்களை அமைச்சரவையில சேர்க்கும் போது நீங்க ஒரு பெரிய ஒரு பேசுபொருள் வந்து தமிழ்நாட்டுல இதுக்கப்புறம் எந்த ஊடகமும் மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டா அவங்களுக்கு எதிரான பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படியெல்லாம் ப பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்தது. ஆனா அது சம்பந்தமா இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல. சமீபத்துல இப்போ உங்க மாநில தலைவர் Annamalai சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு முதல் முறையா தமிழ் ஒரு ஒரு நடவடிக்கை, ஒரு சின்ன ஆக்ஷன் எடுத்திருக்கு. இது எப்படி போகும், என்னமா இது முடியும் அப்படின்னு நீங்க எதிர் எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, நம்ம அவர் என்ன சொன்னார்னா, பொய்யான தகவலை பரப்பாதீங்க அப்படிதான் எல்முருகன் அவர்கள் பதவி ஏற்கிறப்பையும் சொன்னார். நீங்க சும்மா எல்லா மீடியா மாதிரி பொய்யான மீடியா, ஏன்னா உங்களை வந்து நீங்க நாலாவது தூணு, ஏன்னா உங்களை நம்பி நீங்க ஒரு மக்களுக்காக உண்மையை சேர்க்க வேண்டிய வேலை பார்க்குறீங்க, அதனால ஒரு அஜெண்டாவா வேலை பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையா தான் சொன்னார் தவிர, அவர் வந்து இங்க சொல்றாங்கல்ல ஆர்எஸ்பி மீடியான்னு சொல்லிட்டு பேர் வச்சது யாரு, அதை போய் ஏதாவது என்னைக்காவது ஏத்து கேட்டிருக்காங்களா? அது மாதிரி ஏதாவது பேச முடியுமா முதல்ல? ஆஹ் எத்தனை பேர் எங்க எப்படிலாம் அடி வாங்கினாங்க பத்திரிகையாளருங்கிறது தெரியும்ல. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து ஒரு மீடியாவா உண்மையா நடந்துக்கோங்க, நீங்க பிஜேபிக்கு தான் அப்படி பேசணுங்கிறது யாருமே சொல்லலை. என்ன அவங்க உண்மையா நடந்துக்கோங்கன்னாரு. மீதி எல்-, எவ்வளவோ விஷயங்கள் வந்து ஒன்றிய அரசுன்னு திமுக கூப்பிடலாங்க, சரிங்களா, அதிமுக கூப்பிடலாம், கம்யூனிஸ்ட் கூப்பிடலாம், யாரு வேணா கூப்பிடலாம். ஏன்னா அவங்க அரசியல் ரீதியா எதிர்கட்சி. எப்படி என் மீடியா கூப்பிடலாம்? மீடியா எப்படி உள்ள ஆஹ் உடனே, அதுவும் முன்னாடிலே நீங்க கூப்பிட்டு இருந்தா வரவேற்கலாம். சரி, முன்னாடில இருந்து எல்லா மீடியாவும் ஒன்றிய அரசு தான்ப்பா சொல்லுது, இல்லைன்னா தப்புன்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஆளுகிற அரசாங்கம் திமுக வந்த அப்புறம் அவங்க ஒன்றிய அரசு சொன்ன அப்புறம் இப்ப எல்லா சேனலும் ஒன்றிய அரசு சொல்றீங்களே, அப்ப நீங்க எ-, எது எதோட உங்களை கம்பேர் பண்றது? அப்ப நீங்க மீடியாவா இல்ல டிஎம்கேட ஐடிவிங்க? முரசொலி தோத்துரும் போல. முரசொலிக்கு இப்ப டஃப் கொடுக்குற அளவுக்கு இங்க இருக்க எல்லா மீடியாவும் பேசுதுல்ல, இதை தான் அவர் சொல்றாரு. இந்த மாதிரி இல்லாம உண்மையை கொண்டு சேருங்க அப்படிங்கிற விஷயத்த தான் சொன்னாரு. இது வந்து தரம் தாழ்ந்து ஒரு பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தரம் தாழ்ந்து ஒரு விஷயத்த நம்ம பிரதமரை பத்தி போட்டு, எந்த பிரதமர் நம்ம அதாவது கட்சியை தாண்டி யாரை இப்படி போட்டிருந்தாலுமே நம்ம கண்டிக்க வேண்டியதுதான். இது மோடி அவர்கள்னால இல்லை, யாரை பத்தி தப்பா போட்டாலுமே கண்டிக்க வேண்டியதுதான். அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் வந்து சவுதி அரேபியா இது மாதிரி இதுக்கு போயிருந்தேன், அரப் கண்ட்ரிஸ் போறப்ப அங்க நடக்கிற விஷயம் ஒரு போராட்டமோ என்னமோ நடக்குது, பட் அந்த பத்தியான விஷயங்கள் வந்து நடு பக்கமோ நாலாவது பக்கமோ ஓர இதுவா இருக்கு. ஆனா நல்ல விஷயங்கள் நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொதல் இதுல போட்டிருக்காங்க, இப்படிதான் பத்திரிகை இருக்கணும்னு சொல்லிட்டு ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க நீங்க அது மாதிரி எதையாவது ஒண்ணு போடுவாங்களா? போறோம்னு நம்ம அவசியப்படல.
பட் இந்த மாதிரி தரம் தாழ்ந்து இருக்கக்கூடாது. இதை அதனால Annamalai அவர்கள் வந்து ஒரு பிரதமரை இப்படி கண்டிச்சிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்கிறதுனால நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னாங்க. உடனே அவர்கள் வந்து நடவடிக்கை என்ன, அந்த இது செல்போன்ல வர அந்த இதை வந்து முடக்கப்பட்டதா செய்திகள் வந்தது. ஆனாலும் இன்னும் நம்ம லேப்டாப் மூலியமாவோ கணினி மூலியமா போனா வந்து இன்னும் வருதுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
வருது.
இனிமேதான் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது நான் நம்புறேன்.
ஓகே, இது அடுத்த கட்டம் எப்படி போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள்ல அதை பத்தியும் நம்ம பேசலாம். இது ஒரு பக்கம் முடிஞ்சிருக்கு. ஆஹ் கடந்த பிப்ரவரி பதினாலு உலகமே காதலர் தினம் கொண்டிட்டு கொண்டாடிட்டு இருந்த நாள்ல கோவை கோவை மட்டும் கோவை குண்டுவெடிப்பு நாளுடைய நினைவேந்தல் கொண்டாடிட்டு இருக்கு. தொடர்ந்து சமீ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த குண்டுவெடிப்பு குற்றவாளி பாஷா இறந்தப்ப நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்போ இந்த விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு?
இல்ல, தவறான முன்னுதாரணத்தை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கு. அது இருபத்தி எட்டாவது அஞ்சலி, அதுல வந்து எல்லா இந்து இயக்கங்களும் ஒன்னா சேர்ந்து அதுல வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா, அதுலயே Annamalai அவர்கள் பேசின ஸ்பீச் ரொம்ப முக்கியம். இந்த அரசியல் நோக்கத்துல யாருமே அங்க வந்து இது பேசவே கிடையாது. பட் அவர் சொன்ன அங்க கருத்துகள் ரொம்ப முக்கியம். நீங்க சொல்றப்பே கேள்வியில சொன்னீங்க பாஷா அவர்கள்னு. அந்த பாஷா அவர்கள் இறந்தப்ப என்ன பண்ணாங்க? அவர் தியாகியா? அவர் ஏதாவது பண்ணியிருக்காரா? அவர் ஒரு குற்றவாளி. என்ன அவரோட இதை வந்து இறுதி உருவத்துக்கு நீங்க போலீஸ் பாதுகாப்போட சேர்ந்து போய் நீங்க அடக்கம் பண்ணீங்க. இதை கே இது நிஜமான கேள்வி எழுப்புறது தானே. இது மத்த இதா இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரண ஒரு ஒரு கட்சியோட லீடரா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரிங்களா, ஒரு தீவிரவாதி கோர்ட்டால தண்டிக்கப்பட்ட குற்றவாளிய பயங்கரவாதிய நீங்க எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுல இன்னொன்னு நம்ம பார்த்திருப்போம், இப்ப தாண்டி அப்பாங்கிற மாதிரிலாம் வந்து சீமான் அவர்களா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், ஓட்டுக்காக அங்க பேசுறாங்க, வேற எதுக்கும் கிடையாது. ஓட்டுக்காக சிறுபான்மையர்களை ஏமாத்துறாங்க. இங்க ஆளுகிற அரசாங்கம் இதே ஓட்டுக்காக என்ன பித்தலாட்டங்கள் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்ட் சொன்னார். நீங்க சொல்ற மாதிரியே அதுல கிட்டத்தட்ட இன்னும் இருநூறு பேர் இறந்தவங்க விட்டுருங்க, இருநூறு பேருக்கு மேல அதனால பாதிப்படைஞ்சு இன்னும் தன் வாழ்வு வந்து ரணமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மான்செஸ்டர் ஆஃப் இந்தியா எப்படி வந்து ஒரு தொழில் தொழில் பூமி அப்படிங்கிறது கோயம்புத்தூர், அது எத்தனை வருடத்துக்கு இந்த ஒரு சம்பவத்தினால பின்னோக்கி போயிருக்கு அப்படிங்கிறது உணரவே கிடையாது. அதுவும் போ ஒரு படி மேல போய் இப்போ கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்துருக்கோம், தீபாவளி அன்னைக்கு இவங்க இன்ன வரையும் சொல்றது வந்து வெடிகுண்டு, அதாவது சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொல்றாங்க. ஆனா என்ஐஏ வந்து இங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு பேரை மேல அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியே வெளியில விட்டுருக்கு. ஏங்க, வாய்ஸ் ஆஃப் குர்சான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது இதுவும் தீவிரவாத அமைப்பு, இந்த ஆப்கானிஸ்தான் அங்க இருக்கிற நாடு சேர்ந்த அந்த தீவிரவாத அமைப்பு தன்னோட அபிஷியல் பத்திரிகையில போட்டிருக்கான், இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க, அவங்க நடத்தின சம்பவம்னு சொல்லிட்டு அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க. என்ன அப்படி இருந்தும் நீங்க வந்து இங்க சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா?
எங்க எங்க முதல்வர் என்னைக்கும் அப்படி அதை சொல்ல மாட்டாரு. எங்க முதல்வர் எல்லாருக்குமான முதல்வர். அதனால அது குண்டு வைப்பதா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பக்கம் நிக்கிறது தான் எங்க முதல்வருக்கு பழக்கம். அதனால அவர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதாவே எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அதனாலதான் இப்ப நீங்க வந்து மக்கள் மடியே உங்களை பத்தியே வெளியில தெரிய வருது. நீங்க எல்லாருக்குமான முதல்வரா இருந்திருந்தா நடவடிக்கை எதுல நடவடிக்கை எடுக்குமோ அதை நடவடிக்கை எடுக்கணும். இதுல காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸுங்கிறது தீவிரவாதத்தை காம்ப்ரமைஸ் ஆகிறனால தானே உங்களை ஒதுக்கி வைக்கிறேன். இன்ன வரையும் உங்களால கொங்கு மண்டலத்துல உள்ள போக முடியுதா? ஏன் போக முடியல? மக்கள் இந்த ஒரு காரணத்துக்காகவே உங்களை புறக்கணிக்கிறாங்கல்ல. இது இதே கோபம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வராதா? இதே ராமலிங்க படுகொலை அவர் அந்த கொலையை எத்தனை நாள் ஆச்சு? ஏதாவது தமிழக காவல்துறை மூலியமா கண்டுபிடிக்கப்பட்டாங்களா யாராவது ஒருத்தங்க? என்ன பண்றாங்க தமிழக காவல்துறைன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அந்த இதையுமே பாருங்க.
அன்னைக்கு Annamalai கூட இல்ல அன்னைக்கு Annamalai பேசுறதுக்கு கூட ஒரு கேள்வி எழுப்பியிருந்தா அதே கேள்விதான் உங்களுக்கு நான் உங்கள்கிட்டயும் நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் சமீப நாட்கள்ல தமிழ்நாட்டுல என்ஐஏடைய ரைடு அதிகமாகிட்டே இருக்கு. பல பேரு பல இடங்கள்ல கைது செய்யப்படுறாங்க. ஆஹ் தஞ்சை பகுதியா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், மயிலாடுதுறை, இப்படி பல்வேறு திருச்சி, பல இடங்கள்ல என்ஐஏ ரைடு செய்யறாங்க, பல பேரை கைது செய்யறாங்க. ஆஹ் இது எங்க தமிழ்நாடு என்னவா மாறிட்டு இருக்குன்னு நமக்கு ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஆஹ் அமைதி அப்படின்னு ஒரு பக்கம் வந்து இன்றைய மீடியாக்கள் பேசிட்டு இருக்கும் போது, ஒரு பக்கம் பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுடைய செயல்பாடுகள் ரொம்ப சுதந்திரமா இங்க நடந்துட்டு இருக்கு.
உண்மை இது. இது வந்து உண்மையாவே
என்னதான் நடக்குது ஆக்சுவலா?
நீங்க சொன்னீங்கல்ல எல்லாருக்குமான முதல்வர், அவரு தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இரும்புக்கரம் போட்டு அகற்றுவேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேங்கிறாரு. எப்ப மாற போறாருங்கிறது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ தடைப்பட்ட இயக்கங்கள்ல சேர்ந்த நபர்கள் இங்கே கைது நடவடிக்கை நடந்துகிட்டே இருக்கு. அண்மையில பார்த்திருப்போம், எஸ்ஐஎஸோட தலைவன் தமிழகத்துல கைது செஞ்சிருக்கான். அதுவும் அவன் சாதாரண மக்களோட மக்களா ஆஹ் ஆம்புலன்ஸ் டிரைவரா வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன பண்றாங்க இங்க இருக்கிற உளவுத்துறையில இருந்து எல்லாமே, அதுவும் city heart of the city Purasaiwakkam இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்னைய வந்து இதே ராமலிங்க படுகொலை அவர்கள் வந்து கைது நடவடிக்கை, சரி கொலை பண்ணிட்டாங்க, நம்ம என்ன நினைப்போம், ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதை தப்பிக்க தெரிந்து அந்த சம்பவத்தை தாண்டி வேற இதுக்கு போவாங்க. இதுவும் இது ஒரு முதல் மத ரீதியான ஒரு கொலை, பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சுன்னா ஒண்ணு அந்த இடத்துலயே இல்லாம வேற எங்கேயா போவாங்க. எல்லாரும் கைது நடவடிக்கை இருக்கப்ப ஒண்ணு வெளிநாட்டுல பண்ணியிருப்பாங்க, இல்ல பாம்பேல பண்ணியிருப்பாங்க, இல்ல வேற எங்கேயாவது பண்ணி டெல்லியில பண்ணியிருப்பாங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்கிறப்ப திண்டுக்கல்ல பண்ணியிருக்காங்க.
கொடைக்கானல்ல பண்ணியிருக்காங்க. அப்ப அவனுக்கு இந்த மாதிரி இங்க இருந்தே ராமலிங்கம் அவர்கள் கொலை நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா அவன் இங்க தமிழ்நாட்டிலேயே தான் இருந்திருக்கான். தேனியில அரெஸ்ட் பண்றாங்க. முன்னால நம்ம என்ஐஏ ரைடு நம்ம எங்க பார்த்திருப்போம்? மிஞ்சி போனா ஒண்ணு கொங்கு மண்டலம், ஈரோடு சைடு, சென்னை சைடு பார்த்திருப்போம். ஆனா இப்ப தாண்டி டெல்டா மாவட்டங்கள் போகுது, திருச்சி போகுது, தேனி பக்கம் போகுது. என்ஐஏ ரைடுங்கிறது இப்ப தமிழகத்துல எந்த இடத்துலயுமே இல்லாம எல்லா இடத்துலயும் என்ஐஏ ரைட்ல எல்லாம் தடைப்பட்ட இயக்கங்கள் தொடர்பு உள்ள ஆட்கள் வந்து கைது செய்யப்படுறாங்கல்ல. அப்ப நீங்க உளவுத்துறை என்ன பண்றீங்க? நீங்க தாஜா அரசியல் பண்றதுக்கான காரணம் தான் இது. இதை தான் Annamalai அவர்கள் வந்து அந்த இதுல சொன்னாரு, அவ வாய்ஸ் ஆஃப் குர்சான் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கமே பொறுப்பேற்றுட்டான். ஆனா நீங்க வந்து இன்னும் இந்த சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொல்றீங்களே, இது என்ன நியாயமா? இது மக்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமா அமையாதா? இதை நீங்களே ஊக்குவிக்கிறீங்க அப்படிங்கிறது அமையாதா அப்படிங்கிறத கேள்வி கேட்கிறாரு. இதே மாதிரி நம்ம இந்த ராமலிங்க படுகொலை தப்பிச்ச வேண்டியவன் தின்னு தமிழ்நாட்டிலே சுத்திக்கிட்டு இருந்திருக்கான், என்னையை தான் வந்து கைது செய்யுது. தீவிரவாதியை கூட அப்படி வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்துதான் நம்ம பார்க்கவே இல்லை. இதெல்லாம் முக்கியமா சேர்ந்துதான் தமிழக அரசுக்கு இருபத்தி ஆறுல பெரிய பின்னடைவு அடையும் அப்படின்னு Annamalai அவர்கள் சொல்றாரு. போற போக்க பார்த்தா நிஜமாலே இவங்க செய்யற இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் வந்து மக்களே கோபம் அடைஞ்சு இருபத்தி ஆறுல அவங்களுக்கே பின்னடைவு அடையும். ஏன்னா இதே கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புனால அவங்களுக்கு பின்னடைவு அடைஞ்சதுதான்.
இன்னொரு விஷயம் கூட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். சமீப நாட்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதை பார்க்கும்போது ஆஹ் ஒரு சைட்ல திமுகவாலும் திமுக ஆதரவு ஊடகங்களாலும் ஆதரவு இன்ஃபுளுன்சஸாலும் இது ரொம்ப அமைதியான ஒரு இடம் சொல்லப்பட்டாலும் கூட ஆஹ் நமக்கெல்லாம் பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையில பெண்களுக்கு அக்கிரமம் நடத்தப்படுது, பள்ளியில இது பெண்களுக்கு எதிரான வன்முறை நடத்தப்படுது. சமீபத்துல நேற்று முந்த முந்தைய தினம் மயிலாடுதுறையில கள்ளச்சா இது சாராயத்தை வித்தவங்களை தட்டி கேட்ட இருவர் பலி. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துட்டே இருக்கு. ஆஹ் ஆனாலும் இதை பத்தியான ஒரு ஒரு பெரிய தாக்கமானது ஊடகங்கள்ல பெருசா வரல. இதை ஏதோ இது ஒரு விற்கிறவங்களை தடுத்து கொலை நடந்ததா ஒரு முன்விரோத கொலைன்னு மடை மாத்துறாங்க. பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையோட இடத்துல பாலியல் துன்புறுத்தல் நடக்குது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எங்க போய் விடும்?
இது மீண்டும் அதாவது வந்து எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா ரவுடிசங்கள் வந்து அதிகமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையுமே இங்க இப்ப அப்படிதான் இருக்கு. ஸ்கூலுக்கு போக முடியல, நடு ரோட்ல நடந்து போக முடியல, மார்க்கெட்டுக்கு போக முடியல, கோவிலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு எங்கேயுமே இவங்க தான் வந்து பெண் சுதந்திரம்பான. ஆனா இவங்க வந்து ராத்திரி ஏழு மணிக்கு உனக்கு என்ன அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில புதர்ல வேலை சொல்லிட்டு இதே பெண்களை வந்து இந்த ராத்திரி நேரத்துல ஏன் வெளில வரேன்னு இவங்களே கேட்பாங்க. இவங்க பேச்சை பார்த்திருக்கீங்களா? நாக்குல நரம்பு இல்லைன்னு சொல்லிட்டு என்ன வேணா பேசுவாங்க. அப்படிப்பட்டதுதான். இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு காரணம் சொல்லுவாங்க. முன் உதாரணம், முன் விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரியே மயிலாடுதுறை அந்த சம்பவத்தை முன் விரோதம் தாங்க. என்ன முன் விரோதம்? இதே மாதிரிதான் நம்ம பார்த்திருப்போம். ஈசிஆர் ரோட்ல நடுவுல வந்து காலை வரி காரை ஒரு வழிமறிச்சு பெண்களை வந்து இதே ரவுடிசம் பண்றப்ப அந்த பெண்கள் கதறப்ப நமக்கே அந்த சினிமால காமிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு பதட்டமா. அதுக்கு ஒரு கைதியோட வீடியோ எடுக்க எப்படி வந்துச்சு? காவல்துறை நடவடிக்கை எடுத்து என்ஆர் யாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அவர் வந்து ஏடிஎம்கே ஆளு, டிஎம்கே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைதி வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட சேனலுக்கு வருது. இது எப்படி பண்றவன் தப்பா கரெக்டா நீங்க பேச போறதில்ல, பண்ணவன் திமுகவா அதிமுகங்கிறது தான் இங்க பிரச்சனை. அதுவும் காவல்துறை அதை விளக்க வேண்டியதா இருக்கு. பண்ணது தப்புங்கிறது விளக்கல, ஆனா பண்ண பண்ணவன் வந்து திமுக இல்லை அப்படிங்கிறத விளக்குறாங்க. அதுக்கான காரணம் ஏதாவது ஒண்ணு. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே எல்லாருமே என்ன கள்ளத்தை வந்து தட்டி கேட்டதுக்காக தான் இங்க வந்து கொலை நடந்தது அப்படிங்கிறாங்க. ஆனா அதை மடைமாற்றத்துக்கு இல்லை, இதுக்கு முன்னாடியே முன்விரோதம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன முன்விரோதம் இருக்கு? எஃப்ஐஆர் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது ஆதாரப்பூர்வமா வெளியிட்டதா? அப்படிலாம் கிடையாது. உடனே சொல்லிடுறது முன்விரோதம், இதை திசை மாத்திடலாம்ல அப்படியே. அந்த மாதிரிதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லை. நம்ம பார்த்துருவோம், பள்ளிக்கூடத்துல அவ்வளோ பாலியல் தொல்லைகள் நடந்து வந்துகிட்டு இருக்கு பள்ளிக்கூடத்துல. என்ன இவங்க எந்த விஷயத்திலையும் காவல்துறை ஒண்ணு இங்க தமிழகத்துல இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியே வருது. நீங்க சொல்றீங்களே கேள்வியே, காவல்துறையே அப்படிமா அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. சிறுமியை வந்து ஆஹ் அந்த மாதிரி பாலியல் குழு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிதான், அதாவது கொடியை கட்டிட்டு போ, என்ன வேணா நீ பண்ணு, கேள்வி யாரும் உன்னை கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு திமிரும் வந்து இங்க ஆளுங்கிற அரசாங்கம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெரிய அதிருப்தி வந்திருக்கு. பாக்ஸிங் போகி இப்ப அருவாள் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காசு கேட்கறியான்னு. ஏன்னா எல்லா இடத்துலயும் போதை புழக்கம் அப்படிங்கிறது தட்டி கேட்ட ஒருத்தர் சென்னையில ஜிம்மு, அவரு வேலை பார்க்குற ஜிம்ல அவரு கொன்றிருக்காங்க. இதே மாதிரிதான் கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தட்டி கேட்டான் என் பையன், அதை அதனால இங்க கொலை நடந்திருக்குன்னு வந்து அம்மா அவர்கள், தாயார் அவர்கள் சொல்றாங்க. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த கள்ளச்சாராயம் நீங்க சொல்ற மாதிரியே கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராயம் என்ன நடந்தது, அது மட்டும் அதை இப்போ முடிஞ்சிருச்சா? ஏகப்பட்ட கள்ளச்சாராயங்கள் நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு இன்னும் நம்ம செய்தித்தாள்கள்லையும் வீடியோ வரதையும் பார்க்குறோம். அப்படிங்கிறது திமுகவினருக்கு ஒரு கசப்பான விஷயமா இருக்கு. தோல்வி அடைஞ்சு சர்வாதிகாரியா எப்ப மாற போறாரு, ஏன்னா இருக்கிறது இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு, இனிமையாவது மாறுவாரா அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்ப்பு இருக்காங்க. ஆனா மக்கள் இன்னொரு எதிர்பார்ப்பும் இருக்காங்க, இந்த ஆட்சி மாறப்போகுது இருபத்தி ஆறுல அப்படிங்கிற ஒரு முடிவே வந்து.
இந்த தமிழகத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலை போயிட்டு இருந்தாலும் ஆஹ் இதை தமிழகத்தை தாண்டி இந்தியாவை தாண்டி வெளில போனா நடக்கிற விஷயமே வேறையா இருக்கு. நம்ம நாட்டோடைய இது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மேற்கத்திய நாடுகளை போட்டு ஏதோதோ சம்பவம் செஞ்சுட்டு இருக்காரு. ஆக்சுவலா சமீபத்துல நடந்த சம்பவம் என்ன? ஆக்சுவலா அங்க என்ன நடந்தது, என்ன அவர் சொன்னாரு?
ஒன்றும் இல்லையா, இதே மாதிரி தான் அவர் சம்பவம் செய்தது புதுசு இல்லை. ஏன்னா ப- பதவி ஏற்றதுலேருந்தே வந்து எல்லாருக்கும் பயங்கர சம்பவம் செய்கிறாரு. ஏன்னா அவர் நீட்டாக சொல்லிட்டாரு, எங்களோட வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது மக்கள் நலம் சார்ந்தது. நாங்கள் யாரையும் இந்த அடிமைப்படுத்தணுமோ அடிமை ஆக்கணுமோ ஆளணுமோங்கிற நோக்கம் கிடையாது. என் மக்களுக்கு நல்லதுன்னா அதுதான் என்னோட வெளியுறவுத்துறை கொள்கைங்கிறதுக்கு டீசெண்டாக சொல்லிட்டு இருக்கேன். அது எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா, அந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பைடன் இருக்கிறப்ப நீங்கள் ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்கக்கூடாதுன்னு அப்பயே அங்கேயே அவரோட இடத்துல நின்று சொன்னார், நீங்கள் எவ்வளோ ஆயில் வாங்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தைரியமாக பேசினார். அதே மாதிரி இப்போ இதே யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி பற்றி பேசுகிறப்ப அங்கேயும் ஒரு சம்பவத்தை போட்டு விட்டாப்புல. டெமோக்ரஸி அப்படிங்கிறது எங்கள் நாங்கள் வந்து சுதந்திரம் பெற்று நாங்கள் டெமோக்ரஸியாக தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறது கிடையாது. எங்களோட வாழ்வியல் முறையே நாங்கள் எங்கள் பாரதமே வந்து ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி தான். ஏன்னா உடனே அதை ஒரு டெமோக்ரஸினா ஒரு வெஸ்டர்னோட இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மடைமாற்றி நான் டெமோக்ரஸி, அவர் மறைமுகமாக எதை சொல்றாருன்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தான் சொல்றாரு. நீங்க தீவிரவாதத்தை தூண்டி விடுறீங்க, ஏன்னா அதையும் வேலையை செஞ்சுட்டு, அதாவது உங்க வீட்டுக்குள்ள மட்டும் நான் ஒரு அறிவுரை சொல்றது, அந்த வீட்டை தாண்டினா அந்த மாதிரி நடக்கவே மாட்டேங்கிறீங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு, அதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு எது டெமோக்ரஸி எப்படி நடந்துக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். இதை ஆனால் மறக்கக்கூடாது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் நாங்கள் தான் ஆதிக்கமாக இருக்கோங்கிறது மறக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதோட தாங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. யார் யாரை உங்க சுயநலத்துக்காக நீங்க தூண்டு விடுறீங்கிறது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சவுத்துல, அதாவது குளோபல் சவுத்துலேருந்து வர ஏசியா கண்ட்ரிஸை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நாங்கள் பார்க்காம இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை மேற்கத்திய நாடுகளை வந்து சம்பவம் செஞ்சுட்டு வந்துட்டார். இதை தான் வந்து புட்டினே பாராட்டுறாரு. மோடிட்ட நம்ம என்ன வேணா பேசலாம், ஆனா அவர் நாட்டு நலனை தாண்டி எதையுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். இதே தான் இப்ப நம்ம பார்த்துருப்போம் யூஎஸ்லயுமே அதுதான். எனக்கு என்ன தேவையோ நான் அதை வாங்குறேன், ஆனால் நீ சொல்றதை நான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அது ரஷ்யாவிட்டேருந்து வாங்குற நம்ம ஆயிலா இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும். ஆத்ம நிர்பர் பாரத் வரப்ப எல்லாருமே எதிர்த்து பேசினாங்க. ஏன்னா இது வந்து இந்தியாவுக்கு சரி வராது, அமெரிக்கா நாடுகள்லாம் வந்து நம்ம மேல பொருளாதார தடை போடுவாங்க ஆகும்னாங்க. ஆனா புட்டின் அவர்கள் பாராட்டினாரு, ஆத்ம நிர்பர் பாரத்துங்கிறது வந்து பெரிய முக்கியமான திட்டம், அதை நாங்கள் ஃபாலோ பண்றோம்னு. இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சுட்டு வந்த அப்புறம் பார்த்துருப்போம்னா கிரேட் அமெரிக்கா அகெயின் அப்படிங்கிறாரு. அதே ஆத்ம நம்ம என்ன சொல்றோம், நம்ம பாரதம் தான் முதல், நம்ம பாரதம் தான் தயாரிக்கிறது ஆத்ம நிர்பர் பாரத். இன்னைக்கு அவங்க கிரேட் அமெரிக்கா அகெயின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இருக்கிறப்ப இனிமே வாலாட்ட முடியாது. அப்போல்லாம் நம்ம பார்த்துருப்போம், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து தப்பான அறிக்கையெல்லாம் படித்த காலத்துல போய் இப்ப நம்மள பாரத்தை நோக்கி ஒரு பிரச்சனைனா இதுல பாரதத்தோட ஸ்டாண்ட் என்ன, அவங்க எந்த பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு உலகமே உற்று நோக்குற இவங்க வந்து பெரிய என்ன மனப்பான்மைம்பாங்க, ஆத ஆதிக்கத்தோட மனப்பான்மை இருக்கிற யூகேவா இருக்கட்டும் யூஎஸ்ஏவா இருக்கட்டும், அவங்களே வந்து இதுல பாரதத்தோட ஸ்டாண்ட் என்னங்கிற மாதிரி உற்று நோக்கும் அளவுக்கு இன்னைக்கு வெளியுறவு கொள்கையில ஜெய்சங்கர் அவர்கள் வந்த அப்புறம் பெருசா போற்றப்படுகிறது, பார்க்கப்படுகிறது.
நம்ம சமீப சமீப காலங்கள்ல பார்க்கும்போதே தெரியுது, இந்தியாவுடைய மதிப்புங்கிறது உலக அளவுல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு இரண்டு நாட்டோட போரை நிறுத்தக்கூடிய சக்தி பாரதத்தை மட்டும்தான் இருக்குங்கிற ஒரு விஷயத்த ஆஹ் பாரத பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் நமக்கு காமிச்சிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு சில விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். வரக்கூடிய காலங்கள்ல தொடர்ந்து இது போல சமுதாயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, ச நடக்கக்கூடிய விஷயங்களை சரியான கண்ணோட்டத்துல மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நம்மளுடைய பயணம்ங்கிறது நல்லபடியா தொடங்கட்டும். ஆஹ் எங்க கூட சேர்ந்து இந்த விஷயத்தெல்லாம் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி குகன்ஜி, எனக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.